ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியா எப்படியாவது வெற்றி பெற்றே ஆக வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக பார்த்தீங்கன்னா பிளேயிங் லெவனில் மூன்று அதிரடியான மாற்றங்களை தற்போது செய்ய போகிறாங்க. அது மட்டும் இல்லாது rohit sharma அவர்கள் தற்போது இந்த வலைப்பயிற்சியில் ஈடுபட்டிருப்பதை பார்த்து இந்திய ரசிகர்கள் மற்றும் ஆஸ்திரேலிய ரசிகர்கள் அனைவருமே பிரமிச்சு போயிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையே நடைபெற்று இரண்டு டெஸ்ட் போட்டிகள் முடிஞ்சிருக்கு. இதில் முதல் போட்டியில் இந்திய அணியும் இரண்டாவது போட்டியில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றாங்க. முதல் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆஸ்திரேலியாவுக்கு அதிர்ச்சி அளித்தாங்க. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்தியாவை ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படின்னு எதிர்பார்த்த நேரத்தில் ஆஸ்திரேலியா அணி பார்த்தீங்கன்னா மூன்றாவது நாளின் முதல் பாதிக்குள்ளதாகவே அவங்க ஈஸியாக இந்திய அணியை தோல்வியடைய வச்சுட்டாங்க. இதன் மூலமாக கேப்டன் rohit sharma அவருடைய கேப்டன்ஷிப் மீது கடுமையான விமர்சனங்கள் முன் வச்சுது. அதாவது ஜஸ்பிரீத் பும்ரா அவர்கள் சிறப்பாக கேப்டன்ஷிப் பண்ணாங்க, எதற்காக rohit sharma அவர்கள் இடையில வந்து தற்போது குட்டையை குழப்புறாங்க அப்படின்னு சொல்லி பல பேர் விமர்சனங்கள் செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாது மிடில் ஆர்டரில் அவங்க களமிறங்கினாங்க. தன்னுடைய துவக்க ஆட்டக்காரருக்கான இடத்தை kl rahul அவர்களுக்காக விட்டு கொடுத்தாங்க. இதில் kl rahul அவர்களும் துவக்க ஆட்டக்காரராக இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் சரியாக விளையாட விளையாடவில்லை. அதே போல் rohit sharma அவர்களும் மிடில் ஆர்டரில் சரியாக விளையாடவில்லை. தற்போது பார்த்தீங்கன்னா மூன்றாவது டெஸ்ட் போட்டி துவங்குவதற்கு முன்பாக வலைப்பயிற்சியில் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரமாக நியூ பாலில் மட்டுமே தற்போது பயிற்சியை மேற்கொண்டிருக்காங்க rohit sharma அவர்கள். இதன் மூலமாக தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் மீண்டும் இவங்க துவக்க ஆட்டக்காரர்களாக களமிறங்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்குது. அது மட்டும் இல்லாது ஒரு நாள் போட்டி மற்றும் டி டுவெண்ட்டி போட்டிகளில் எப்படி விளையாடுவாங்களோ அதே போல் ஆரம்பத்தில் இருந்தே அதிர் அதிரடியாக விளையாட போகிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வலைப்பயிற்சியில் அதற்கு ஏற்றவாறு பார்த்தீங்கன்னா நியூ பாலில் ஹார்ட் ஹிட்டிங் முறையில் இவங்க ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆறு மணி நேரத்திற்கு மேலாக தற்போது இவங்க வலைப்பயிற்சியில் பேட்டிங் பயிற்சிக்காக மட்டுமே செலவு பண்ணுறாங்களாம். அது மட்டும் இல்லாது kl rahul அவர்கள் மிடில் ஆர்டரில் களமிறங்கினாலும் அவங்களால விளையாடக்கூடிய எபிலிட்டி இருப்பதன் காரணத்தினால அவங்க தற்போது மிடில் ஆர்டரில் களமிறங்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாது இரண்டாவது டெஸ்ட்டில் பிளேயிங் லெவனில் ரவிச்சந்திரன் ashwin அவர்கள் இருந்தாங்க. அவங்களும் பெரிய அளவில் பங்களிப்பு கொடுக்கல. முதல் போட்டியிலையும் வாஷிங்டன் சுந்தர் அவர்கள் சொல்லிக்கொள்ளும்படி அளவுக்கு விளையாட விளையாடாததன் காரணத்தினால தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் ரவீந்திர jadeja அவர்கள் உள்ளே வர போகிறாங்களாம். அவங்க பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங் அப்படின்னு எல்லா துறையிலுமே இந்திய அணிக்கு முடிந்த அளவு சிறப்பாக பங்காற்றக்கூடிய ஒரு வீரர் அப்படின்ற காரணத்தினால தற்போது ashwin அவர்களுக்கு பதிலாக ரவீந்திர jadeja அவர்கள் உள்ளே வர போகிறாங்க. அதே போல் வேகப்பந்து வீச்சில் ஜஸ்பிரீத் பும்ரா அவர்களுக்கு பிறகு முகமது சிராஜ் ஓரளவு டீசெண்டாக பால் பால் போடுறாங்க. ஆனால் ஹர்ஷத் ராணா பார்த்தீங்கன்னா ரன்களை மட்டுமே அதிக அளவில் வாரி வழங்குறாங்க. அதன் காரணத்தினால தற்போது ஹர்ஷத் ராணா அவர்களை பிளேயிங் லெவனில் இருந்து தூக்கிட்டு அவங்களுக்கு பதிலாக மற்றொரு இளம் வீரரான ஆகாஷ் தீப் அவர்களை தற்போது சேர்க்க போகிறாங்களாம். இந்த ஒரு மூன்று அதிரடியான மாற்றங்களோடு தற்போது இந்திய அணி களமிறங்க போகிறாங்க. பிங்க் பால் டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி அதிகமான போட்டிகளில் விளையாடியது கிடையாது. ஆனால் ஆஸ்திரேலிய அணியோ தான் விளையாடி இருக்கக்கூடிய பதிமூணு பதிமூணு போட்டிகளில் பன்னிரெண்டு போட்டிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. அதன் காரணத்தினால அது அவங்களுக்கு ஒரு சாதகமான அம்சமாக அமைஞ்சிருச்சு. தற்போது மீண்டும் ரெட் பால் cricket இல் விளையாடும் போது இந்திய அணி கண்டிப்பாக இந்த டெஸ்ட் போட்டியில் ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படின்னு இந்திய முன்னாள் வீரர்கள் பல பேர் கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. அதற்கேற்றவாறு தற்போது இந்திய வீரர்களும் தீவிரமான பயிற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.